மக்களே, KERALA LOTTERY GUESSING இன்றைக்கி ஏன்னா 12ஆம் தேதி 50 50 98 ட்ராவில் 574 ரிசல்ட் அடிச்சிருக்கேன். நாளைக்கு பாருங்கள், 13/6/2024 கார்னியா ப்ளஸ் 526வது ட்ராவில் என்ன ரிசல்ட்டுன்னு பார்க்கலாம். பார்க்குறது முன்னாடி புதுசாக பாருங்க, ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சைடில் இருக்கிற பெல்லை அழுத்தி ஆலில் போட்டு வச்சுங்க மக்களே. நம்ம 576 பாருங்கள், 274 574ன்னு தொடர்ந்து ரெண்டு பிசியை ஒரே நம்பரே கொடுத்துட்டேன். ஓகே, நாளைக்கு என்ன கார்னியா ப்ளஸில் அடிக்கணும்னு பார்த்து வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நேற்று அடித்த என்ன ரிசல்ட்டுன்னு பார்த்து வந்துடலாம் மக்களே. 12ஆந்தேதி ரிசல்ட்டில் பாருங்கள், 4ங்க நம்பர் கொடுத்துருந்தோம். ஆனால் சி போர்டில் ஒரு 4ங்க நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. முன்ன 2 நம்பர் வரல மக்களே. நம்ம அதிக நம்பர் கொடுக்கல, நேற்று 3 நம்பர் தான் கொடுத்துருந்தோம், மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. ஆல் போர்டில் பாருங்கள், 1 இல்லை 4ங்க நம்பர் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4ங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பாஸ் ஆயிடுச்சு மக்களே. பாக்ஸ் நம்பரில் 494லாம் கொடுத்துருந்தோம். 474 கொடுத்துருந்தோம். ஒரு பிசியில் ஒரு அருமையான வெற்றி எடுத்துருக்கலாம். 5ங்க நம்பர் நம்ம எடுக்காமல் போயிட்டு நேற்று நம்ம கணக்கில் வரல மக்களே. கால்குலேட்டர் மெத்தடில் வரமாட்டேன்டுச்சு. ஓகே, இன்றைக்கி 74 வரும்னு நான் எதிர்பார்க்கல, 94 கொடுத்துருந்தோம். பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணி இந்த நம்பர் மார்க்கெல்லாம் பண்ணி வச்சிருந்தேன் பார்த்துங்க. 4ங்க நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே மார்க் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி 4ங்க நம்பர் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்து ஏபிபிசி ஏசிலையும் பாருங்கள், 49 94 14 41 4ங்க நம்பர் கொஞ்சம் டார்கெட்டாக எடுத்திருந்தோம். என்ன ஒரு 7 போட்டிருந்தோம், ஒரு பிசியில் ஒரு அருமையான வின்னிங் எடுத்துருக்கலாம். அது மிஸ்ஸிங் ஆகிடுச்சு மக்களே. ஓகே, இன்றைக்கான வின்னிங்கை பார்க்கலாம் மக்களே. பார்க்குற மாதிரி ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிவிடுங்க. உங்களோட கணக்கில் வந்தாலும் கமெண்டை போட்டு விடுங்க மறக்காமல். கசிங்க வந்தாலும் கமெண்டை போட்டு விடுங்க. நமக்கு தெரிஞ்ச கணக்குப்படி எடுத்து தர நம்பர்கள் உங்களுக்கு வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்திங்க மக்களே. ஓகே, நாளை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 1 இல்லை 6 மக்களே. பி போர்டு 8 இல்லை 0, சி போர்டு 3 இல்லை 5. மறுபடியும் சி போர்டில் 8 கூட அந்த வரத்து வாய்ப்பு இருக்குது, வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்திங்க. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 1 இல்லைனா 6, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 8 இல்லை 0, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 3 இல்லை 5. 3 பவர் 8 கொடுத்துருக்கேன். சி போர்டில் 8 நாளைக்கு கன்ஃபார்ம் வர மாதிரி இருக்குது. ஒரு 8 கணக்கில் வந்தால் எடுத்துங்க மக்களே. ஓகே, அடுத்தது இன்றைக்கி நான் ஆல் போர்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஆல் போர்டு என்னென்னா 8 இல்லை 6. நல்லா நோட் பண்ணிங்க. நாளைக்கு 100% என் கணக்கில் வருது, சொல்லி சொல்கிறேன். 100% நம்ம கணக்கில் வருது. எல்லா நாளும் ஆல் போர்டில் வின்னிங் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு நாள் மிஸ்ஸிங். ஏபிபிசிஎஸ்சிலையும் வின்னிங் எடுத்துகிட்டு தான் வந்தோம் டெய்லியும். இன்றைக்கி மிஸ்ஸிங் ஆகிடுச்சு 12ஆந்தேதி. ஓகே, இன்றைக்கி எடுக்கலாம். 13ஆந்தேதி என்ன ரிசல்ட்? கார்னியா ப்ளஸில் ஒரு வின்னிங் எடுத்தாகணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணி விடுங்க மக்களே. நாளை பொறுத்த வரைக்கும் 8 இல்லை 6ங்க நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது, வந்தால் எடுத்துங்க.
ஸ்ட்ராங் நம்பர்னு சொல்லி ஒரு 4 நம்பர் எடுத்திருக்கேன். இந்த 4 நம்பருக்குள்ளே தான் நாளைக்கு கேம் விளாடுவான்னு நினைக்கிறேன். அந்த நம்பர் வரும்னு நினைக்கிறேன். வந்தால் எடுத்துங்க மக்களே. 8 1 6 இல்லைன்னா மறுபடியும் ஒரு 4, மறுபடியும் என் கணக்கில் ஒரு 4ங்க நம்பர் வருது. நம்ம கால்குலேட்டர் மெத்தடில் 4 நம்பருக்குள்ளே உங்கள் நம்பர் வந்தால் எடுத்துங்க. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் நம்பரில் 8 1 6 4 ஸ்ட்ராங் நம்பரில் இன்றைக்கி மட்டும் தான் நம்ம 4 நம்பர் கொடுத்துருக்கோம். நம்ம எத்தனை நம்பர் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி சிம்பிளாக யோசிக்கிறீங்க. 8 6 இந்த 2 நம்பரில் உங்களுக்கு தரமாக வந்தால் எடுத்துங்க. ஒரு ஆறுனாச்சும் நாளைக்கு வரும். 6 அடித்து ரொம்ப நாள் ஆகுது மக்களே, நல்லா நோட் பண்ணிக்கங்க. பாஸ் ட்ரை பண்ணுறீங்க. 468 476 529 297 046. இந்த நம்பரில் உங்களுக்கு வந்தால் எடுத்து பயன்படுத்திங்க. 2 நம்பர் கொடுத்துருக்கேன், மார்க் பண்ணியே கொடுத்துருக்கேன். பாக்ஸ் ட்ரை பண்ணுறீங்க. 468 046 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்ம கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. 5 நம்பர் 468 476 529 297 046. 5 நம்பர் கொடுத்த மக்களே, உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்திங்க. அடுத்து இன்றைக்கான ஏபிபிசிஏசி பார்க்கலாம். இன்றைக்கான ஏபிபிசிஏசி என்னென்னா 85 80 84 68 அப்படின்னா 75. மறுபடியும் 75 வருமானு பாருங்கள். ஏன்னா நம்ம கணக்கில் வருது 75. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. 5 நம்பர் கொடுத்துருக்கேன் ஏபிபிசிஎஸ்சியில். ஆல் போர்டு ட்ரை பண்ணுங்கள். 85 80 84 68 75 மக்களே. உங்கள் கணக்கில் அந்த 68 இந்த மாதிரி நம்பர்கள் வந்தால் எடுத்துங்க. 68 84 75 இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கிற மாதிரி இருக்குது. வந்தால் எடுத்துங்க. வேறு இன்றைக்கி 75 நம்பர் அடிச்சிருக்கேன். நாளைக்கு ஒரு 75 ரிப்பீட் ஆகினா கூட ஆகலாம், வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு விளாண்டுங்க மக்களே. பவர் நம்பர் தரேன். 2024 பவர் நம்பர் வேணுமா எடுத்து யூஸ் பண்ணிங்க. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க பவர் நம்பர். இந்த மாதம் ரிசல்ட்டில் பவர் நம்பர் எடுத்து வச்சுருக்க மக்களே, உங்களுக்கு வந்தால் எடுத்துங்க. 1க்கு 4, 2க்கு 5, 3க்கு 6, 4க்கு 7, 5க்கு 8, 6க்கு 9, 7க்கு 0, 8க்கு 1, 9க்கு 2 மக்களே, 9க்கு 2, 0க்கு 3 மக்களே. மக்களே இந்த மாதம் மெத்தடில் பவர் நம்பர் எடுத்து வச்சுருக்கேன். கேரண்டியாக இந்த மாதம் ரிசல்ட்டில் 1க்கு 4, 2க்கு 5, 3க்கு 6, 4க்கு 7, 5க்கு 8, 6க்கு 9, 7க்கு 0, 8க்கு 1, 9க்கு 2, 0க்கு 3. இதை வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுங்க. எழுதி செக் பண்ணி பாருங்கள் மக்களே, கேரண்டியாக வரும் பாருங்கள். சப்போர்ட்டாக சொன்னால் 5க்கு 8ங்கிற பாருங்க, 5க்கு 8ங்களா இருக்குது பாருங்கள். 5க்கு 8, 2க்கு 5ங்க, 2க்கு 5 இருக்குது பாருங்கள், 2க்கு 5. இந்த மாதிரி நம்பர்கள்லாம் நிறைய இருக்கும் பார்த்துங்க. 7க்கு 0வெலாம் நிறையா வரும் பாருங்கள். 7க்கு 0ங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். 7க்கு 0 நம்பர் எழுத முடியலை, காட்ட முடியல மக்களே. அடுத்து 8க்கு 1. இந்த மாதிரி நம்பர்கள்லாம் உங்களுக்கு வந்தால் எடுத்துங்க. தரமாக இந்த மாதம் ரிசல்ட்டில் இதை வச்சு நீங்கள் ஒரு வின்னிங் ரிசல்ட் எடுத்துடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். வேணுமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. மறக்காமல் ஒரு லைக்கே பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க நம்ம சேனலை. உங்கள் கசிங்க வந்தாலும் உங்கள் கமெண்டை போட்டு விடுங்க மக்களே.